வணக்க மக்கள் குரூப்பு நிர்வாகிகளுக்கும் மக்கள் குரூப் உறுப்பினர்களுக்கும் மற்றும் இரிடியம் மோசடியால் ஏமாந்த மக்களுக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வாய்ஸ் ரெக்கார்டு எதுக்கு போடுறேன்னா, நம்ம இத்தனை வருஷ போராட்டத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வு காண ஆரம்பிச்சிட்டோம். இந்த இரிடியம் மோசடியை தமிழ்நாடு காவல்துறை இந்த ஸ்கேமை உத்து நோக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நியூஸ் சேனல், மீடியா எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. இப்போ இரிடியம் ஸ்கேம் பண்ணவங்கள ஒவ்வொருத்தரையாக காவல்துறை வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் நம்மளுக்கான நேரம். யார் யார் பயன்படுத்திக்கிறீங்களோ பயன்படுத்திங்க. நம்ம இத்தனை நாளாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணது மதுரை, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி அந்த பெல்ட்டு சைடு தான் ஸ்கேமு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம அந்த சைடு கேல்குலேட் பண்ணோம். சாமிநாதையன் மற்றும் அவங்க டீம்லாம் இந்த பக்கம் தான் மோசடி பண்ணியிருக்காங்க. அந்த ஜெயராஜ், சாமிநாத ஐயர், பழனி அம்மாள், டெய்சி ராணி இதெல்லாம் அந்த பக்கம் மட்டும்தான் பெரிய ஸ்கேமுன்னு நினச்சி நம்ம அந்த பக்கமே நம்ம குதிரை கடிவாளம் கட்டின மாதிரி சாமிநாத ஐயரை மட்டுமே நம்ம நோக்கி போயிட்டு இருந்தோம். அதில் போகும்போதே இந்த ஸ்கேம் வந்து பல கோடிகளை தாண்டுது. புரியுங்களா? நம்ம கோரிக்கையை ஏற்று காவல்துறை இப்போ ரேடியோ மோசடியார்களை வேட்டையாட தொடங்கிட்டாங்க. இப்போ நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க எத்தனை பேர் அரெஸ்ட் ஆகுறாங்கன்ட்டு. இப்போ நம்ம அந்த பக்கம் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நம்ம திருவண்ணாமலை, விழுப்புரம், செஞ்சி, திண்டிவனம் இந்த சைட்லேருந்து ஏகப்பட்ட ஃபோனும் ஏகப்பட்ட மெசேஜும் வருது. நம்ம அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால இந்த பக்கம் நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. நம்ம டீம் மொத்தம் அந்த பக்கமே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கு. சரி, இந்த பக்கம் ரொம்ப நாளாக நம்மளை இது எங்களையும் பாருங்க சார், நாங்களும் ஏமாந்துருக்கோம்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு சரி நான் ஒதுக்குமேன்னு இதுக்காக ஒரு 4 நாள் ஒதுக்கி பார்த்தேன். திருவண்ணாமலை சைடும் விழுப்புரம் சைடும் ஒதுக்கி கொஞ்ச நாள் ஒதுக்கி இது என்ன ஸ்கேமுன்னு டீட்டெயில் எடுத்து அவங்க கொடுத்த ஆதார்லாம் சர்ச் பண்ணி பார்த்தா சாமிநாத ஐயர் குரூப்பு கை வைக்காத இடமே கிடையாது. அந்த பக்கம் ஸ்கேமை விட இந்த பக்கம் ஸ்கேம் பயங்கரமா இருக்கு.
அதனால் நாங்கள் இப்போ உட்காந்து இப்போ நாங்கள் குரூப்பாக நம்ம டீமில் மக்கள் குழு உட்காந்து பேசின டீம் ஆர்கனைசேஷனில் இந்த பக்கம் நாங்கள் ஒரு தனியாக ஒரு டீம் ஒதுக்குறோம். திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், செஞ்சி இந்த மாவட்டத்துக்கு தனியாக ஒரு 4 பேர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த குரூப்பில் இருக்கிறவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், முருகேசன் சாரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பக்கம் ஏமாந்தவங்கள சட்டப்படி நம்ம எந்த நடவடிக்கை எடுக்கணும், அது ப்ரொசீஜராக எப்படி மூவ் பண்ணணும், எந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், உங்கள் பணத்தை ரிட்டர்ன் எப்படி வாங்கணும், இந்த மோசடியை வெளியில் அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் எப்படி தெரிவிக்கணும், இதெல்லாம் நம்ம டீம் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணும். திருவண்ணாமலை, விழுப்புரம் நீங்கள் கேட்டதுக்கு மாதிரி நாங்கள் இதுக்குன்னு ஒரு தனி டீமை ஒதுக்கி இருக்கோம். மிஸ்டர் சாமிநாத ஐயர், நீங்கள் எங்கே தான் கை வைக்கிறீங்கன்னு தமிழ்நாட்டில் கை வைக்காத இடமே இல்லை. இவ்வளோ பணத்தை நீங்கள் எங்கே தான் சேஃப்டி பண்ணியிருக்கீங்கன்னு எங்களுக்கும் தெரியல. அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் ஏகப்பட்ட பேருக்கு தெரியாம இவ்வளோ பணத்தை நீங்க எங்க சேஃப்டி பண்ணிருக்கீங்க, எப்படி எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. இவ்வளோ பெரிய மோசடி ஒன்று நடக்குதுன்னு வெளி உலகத்துக்கு தெரியாமலே நீங்க பண்றீங்க. ஆனா நாங்க உள்ள வந்துட்டோம், இனி உங்களை விடவும் மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம். நீங்க மக்களை ஏமாத்தி சம்பாதிச்ச ஒரு ரூபா கூட உங்ககிட்ட இருக்காது. உங்க மனைவிகள், மனைவி இல்ல மனைவிகள், பிள்ளைகள், எத்தனை மனைவிகள், எத்தனை இதுங்க யூஎஸ்ல உங்க மனைவி சுகபோகமா இருக்கிறது, திருநெல்வேலியில உங்க மூத்த பொண்டாட்டி சுகபோகமா இருக்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? நீங்க யார் யார் பேர்ல எங்கெங்க என்ன பண்ணிருக்கீங்களோ, நீங்க சேர்த்த ஒரு சொத்து கூட உங்களுக்கு சேராது. எல்லாத்தையும் மக்கள்கிட்ட நாங்க திருப்பி வாங்கி கொடுக்கறதுக்கும் நாங்க விட மாட்டோம். நன்றி மக்களே. திருவண்ணாமலை, விழுப்புரம் மக்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கிறேன். திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், குடியாத்தம், வேலூர் ஆமாம், வேலூர், குடியாத்தம் இந்த பக்கம் ஸ்கேம்லாம் நம்ம இத்தனை நாள் அவ்வளோவா நம்ம அந்த பக்கம் போகல. மதுரை, சேலம், கோயம்புத்தூர் இந்த பக்கமே கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ இந்த பக்கமும் கான்சன்ட்ரேட் பண்ண ஒரு தனி டீமை போட்டுட்டோம். யார் யார் ஏமாந்துருக்கோங்க முருகேசன் ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட நம்பர் 9443444 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் டீட்டெயிலும் நம்ம சொல்கிறோம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும் என்ன ஏதுன்னு. அந்த அந்த வேலூரில் இருக்கிறவங்க வேலூர் நிர்வாகியும், திருவண்ணாமலையில் இருக்கிற திருவண்ணாமலை நிர்வாகிகளும், விழுப்புரத்தில் இருக்கிற விழுப்புரம் நிர்வாகிகளும் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி சொல்லுவாங்க, இதை சட்டப்படி எப்படி கொண்டு போகணும் அப்படின்ட்டு. நன்றி, வணக்கம் மக்கள்.